Music shot. இசைமலையில் நனைய தயாரா?
Hi friends, welcome to our channel. ரொம்ப நாளாகவே இப்படி ஆரி ஒர்க் ஆரி ஒர்க் ஆரி ஒர்க்குன்னு சொல்லிட்டு நம்மளோட நார்மல் ஷெட்யூல் போடுறதே இல்லைங்க. கொஞ்சம் இந்த ஆரி ஒர்க்லேயே இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுனால ஸோ அதை பற்றியே லைனாக வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆரி ஒர்க் வீடியோஸ் கிடையாது. இன்றைக்கி என்னென்னா நம்ம ஒரு family vlog தான் பார்க்க போகிறோம். family vlog அப்படி என்னங்க போட போகிறீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே கிடையாதுங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கணுங்கிறதுக்காக எங்கள் சிஸ்டர் இன் லா வீட்டுக்காக போயிருந்தோங்க. அங்கே போயிருந்தப்ப என்னாச்சுன்னா, என் ஃபேமிலியில் எல்லாருமே சும்மா ஒரு கேம் விளையாடலாம். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்ணாமூச்சி, கபடி, கொக்கோ எல்லாமே முடிச்சாச்சு. வேறு எதனா டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒரு கான்செப்ட் வந்தது. எங்கள் சிஸ்டர் இன்லா தான் அதையுமே சொல்லியிருந்தாங்க. என்னென்னா வாயில் தண்ணி வச்சுக்கணும், இன்னும் எல்லாருமே வாயில் தண்ணி வச்சுக்கணும், ஒருத்தங்க வந்துட்டு ஒரு மியூசிக் வந்து ப்ளே பண்ணணும். அதை வந்து ஃபுல்லாக ப்ளே பண்ணிட்டாங்கன்னா அவங்க வின்னர், மீதி எல்லாருமே ரன்னர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க பாடும்போது நம்ம என்னென்னா சிரிக்கக்கூடாது. சிரிச்சிட்டா என்ன ஆகிடும், வாயில இருக்க தண்ணி கீழே ஊற்றிடும் இல்லையா? ஸோ இப்படி வந்து வித்தியாசமாக ஒரு கேம் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளுக்கும் புதுசாக இருக்குதே, சரி நம்மளும் விளையாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போய் உக்காந்துட்டோங்க. அந்த கேமில் என்னென்ன நடக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜஸ்ட்டு சும்மா ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மென்மேலே வீடியோ இந்த மாதிரி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நாங்கள் சேர்ந்து இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி எதனா டிஃப்ரெண்ட்டாக வினோதமாக கேம் விளையாண்டு உங்களுக்காக அப்லோட் பண்ணிடுறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய். வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், கொஞ்சம் முக்கியம் தான் இருக்கும், பட் ஆனால் நிறையா ஃபன்னாக இருக்கும், செம்ம சிரிப்பாக இருக்கும். ஃபேமிலியோடு எப்படிலாம் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக நிறைய பேருக்கு தோணும். ஸோ எப்பயுமே என்ன ப்ராப்ளம்ஸ்னாலும் சரி ஃபேமிலியோட சேர்ந்தே இருங்க. சின்ன சின்ன சண்டை போட்டாலும் அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே சேர்ந்துருங்க. அதுக்கு
இப்போ பார்த்தோன்னா கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இதுதான் கேமு. எல்லாரும் உட்காந்துக்கிறோம், எல்லாரும் தண்ணி குடிச்சிடணும். பாடுறவங்கள தவிர்த்து மற்ற யாருமே சிரிக்கக்கூடாது. அதுதாங்க கேமு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேமுக்குள்ளே போய் எப்படின்னு பார்க்கலாம்.
Music shot.
எல்லாம் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நனைஞ்ச நனையட்டு விடுங்க.
இருங்க இருங்க,
பாட்டு போல.
வரியா இல்லையா விளையாட்டுக்கு? சீக்கிரம் இருங்க.
பாட்டு கேடு.
கொஞ்சமா ஊத்திக்கோங்க, நிறைய எல்லாம் குடிக்காதீங்க.
பாட்டு பாட்டா பாட்டு பாட்டா.
ம் ம் ம்.
கர்நாடக போக போறான்.
பாலா, உனக்கு புரியுதா இல்லையா? எங்களை பாக்குற நேரா பார்த்து பாடுறா. இல்லைன்னா எங்கேயே போகக்கூடாது. நேரா பார்த்து இருங்க இருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து.
இசைமலையில் நனைய தயாரா?
உட்காருங்க உட்காருங்க, அடுத்தது நானு வாங்க. ஓ சரி, இந்தாங்க வாங்க, அடுத்தது நானு வாங்க.
சிரிக்காம இருக்கணும். மெயின் கான்செப்டே அதுதான், சிரிக்காம இருக்கணும்.
இப்படி கொஞ்சம் நவுந்தா தானே சிரிக்க சிரிப்பு வராது சித்தி அதெல்லாம்.
ஏன் நீ பாடுறதுல ஐயப்ப சிரிக்காம இருக்கிறாங்கன்னு தண்ணி எடுமா.
ஓகேவா?
இன்னும் சாப்பிடல, தண்ணி குடியாயப்பா.
இல்லை பாடு.
ஓகேவா? ரெடியா?
ஐயோ.
முழுங்கிட்டாங்க, முழுங்கி வச்சுக்கோங்க. ஐயோ. தண்ணி வேணும். சரி, ஓகே. சட்டா.
ஏய், டக்கு அடிங்க.
Sir, you
இப்ப
நான் துப்பவே இல்லை சாமி.
என்ன? இரு, அதான் போதும்.
அந்த அக்கா எங்க தண்ணி குடிச்சிட்டு வருதா? அதான் தண்ணி
குடி, கம்முட்டு வாய மூடுங்க. எல்லாம் வாய மூடுங்க. தண்ணியை குடிச்சிட்டு வாய மூடுங்க. சத்தம் போடக்கூடாது, சரியா? ஓகே.
வரேன், நவுந்து பாருங்க.
ஆ.
மம்மி குத்திடுவாங்க.
என்ன?
வராதடி.
ஏய், சார். ஐயா, ஏய், ஊ ஆன்னுட்டு அந்தாண்ட குடு.
நான் வராதுன்ட்டா.
அடச்சி, ஏய், ஆன்னு ஒரு குரலுக்கு தான். என்ன பாக்கல அப்புறம் ஆ ஆன்னு.
ஆ.
ஆ ஆ ஆன்னு.
ஆ.
நீ பாடு தேவதி.
ஐயோ சாமி.
நீ பாடு.
பாடுற வரனு.
நீ பாடுற இப்ப. நீ பாடு.
வரனு பாடு வரனு.
நீ அவங்கள்ட்ட கூடாது, நீ பாடு.
ஆ.
தண்ணி வச்சுக்கிற மாதிரி வேலை. ம் ம்.
ஆ. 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 ஆ.
விடு, விடு.
முழுங்கிட்டு.
சரி, அடுத்தது.
வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, மொக்கையாக இருக்குன்னு அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு எதுவும் திட்டிடாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் பெட்டராக பண்ணிடலாம். பாய், டாடா.